பாரத பிரதமர் மோடி குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தி பேசியதாக கூறி வரும் நிலையில் அதற்கான சரியான விளக்கம் அளிக்கும் நோக்கில் தமிழகத்தில் மாவட்டம் தோறும் தலைநகரங்களில் பத்திரிகையாளர் சந்திப்பு பாஜக நடத்தியது. அவ்வகையில் காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் பாபு முன்னிலையில் பாஜக மாநில துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதரன் காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவில் அருகே உள்ள தனியார் திருமண விடுதியில் செய்தியாளர்களை சந்தித்தார். பாரத பிரதமர் மோடி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்தி பேசியதாக கூறி வரும் நிலை தவறானது எனவும் காங்கிரஸ் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள முயற்சி மேற்கொள்ளவே இதுபோன்ற செய்கையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் வாக்காளர்கள் அதிக அளவில் விடுபட்டுள்ளது குறித்து கேட்டபோது தேர்தல் ஆணையம் பல்வேறு குளறுபடிகளை செய்துள்ளதாகவும் ஒரே வீட்டில் புதிய வாக்காளரை இணைத்தும் பலமுறை வாக்களித்த வாக்காளர்களை நீக்கியும் உள்ளனர். குறிப்பாக பாஜக ஆதரவாளர்கள் என தெரியும் நபர்களை நீக்கியுள்ளது தேர்தல் ஆணையத்தின் தவறு எனவும் அதற்கு சில கட்சியின் சூழ்ச்சியாக கூட இருக்கலாம் என தெரிவித்தார். இவையெல்லாம் உடனடியாக தேர்தல் ஆணையம் சரி செய்ய வேண்டும் எனவும் தன் கடமையை சரிவர மக்களின் நலனுக்காக மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த சந்திப்பின் போது பாஜக மாவட்ட பொதுச் செயலாளர் ருத்ரகுமார் உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் உடனிருந்தனர். காஞ்சிபுரத்திலிருந்து ரிப்போர்ட்டர் தினேஷ்.
நல்லாட்சி நாயகன், வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது காங்கிரஸ் கட்சி தேர்தல் ஆணையத்தில் வெறுப்பு பேச்சு பேசுகிறார் என்பதற்காக அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும் என்பதாக கொடுத்திருக்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய புகாருக்கு எங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கடுமையான கண்டனங்களை தெரிவிப்பதற்காகவும் அந்த பீப்புள்ஸ் ஃபார் அண்ணாமலை அமைப்பு ஏற்பாடு செஞ்ச போராட்டத்தில் கலந்து கொண்டவங்க நிறைய பேர் அதில் பேசியிருக்காங்க. நான் வரும்பொழுது கூட அந்த காணொலியை பார்த்தேன். இப்போ நான் வந்து வாக்களித்திருக்கேன். பீப்புள் ஃபார் அண்ணாமலை அவருடைய அந்த போராட்டத்தில் எனக்கு கலந்து கொள்வதற்கு உரிமை இல்லையா? ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா, கடந்த ஐந்து தேர்தலில் நான் வாக்களிச்சிருக்கேன், அதே வீட்டில் கடந்த பனிரெண்டு வருஷமா இருக்கேன். ஆனா என்னுடைய வாக்குரிமை எப்படி எடுக்கப்பட்டது? நான் வந்து வீடு மாறினா தேர்தல் ஆணையம் சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. ஒரே ஒரு பூத்துல எண்ணூறு வாக்குகளுக்கு மேல குறையுது ஒரே வாக்குச்சாவடியில. சென்னையில தியாகராய நகர்ல பாரதிய ஜனதா கட்சி கவுன்சிலர் இருக்க வார்டுல நானூறு ஓட்டு குறையுது. எப்படி குறையும்? அவர்களெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்காளர்கள் என்று பார்த்து அடையாளப்படுத்தி அவர்களுடைய வாக்குகளை எடுத்திருக்காங்க. கோயம்புத்தூர்ல ஒரு அம்மா கணவன் இறந்துட்டாரு, கணவனுடைய வாக்கு இருக்கு, ஆனா இவங்க பத்து வருஷமா ஓட்டு போடுறாங்க, அதே அட்ரஸ்ல இருக்காங்க, இவங்க ஓட்டு இல்லை. இப்படி குறிபார்த்து ஒரு சில ஓட்டுகளை வாக்குரிமையை பறிக்கப்பட்டதுனாலதான் அவருக்காக நாங்க போராட்டம் நடத்தியிருக்கோம். நிச்சயமாக தேர்தல் ஆணையம் மெத்தனமாக நடந்திருக்குது. எந்த காரணமும் இல்லாம இவ்வளவு பேருடைய லட்சக்கணக்கான நபருடைய வாக்குரிமை வெளிநாடுகள்ல இருந்து பறந்து வந்து அவருடைய வாக்குரிமை மறுக்கப்பட்டதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். நம்மளுடைய நம்ம சென்னை சூளைமேட்டில் ஒருத்தருடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கு. இது வந்து பிரபல நடிகருடைய வாக்குரிமை இல்லைன்னு அவர் போன தடவை நான் போட்டேன்னு சொல்றாரு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நான் விருகம்பாக்கம் தேர்தலை சந்திக்கும் பொழுது அந்த நடிகரை வீட்டுல சந்திச்சு அவர் வீட்டுல நான் காஃபி குடிச்சிருக்கேன். அவர் வந்து உங்களுக்காக நான் ஓட்டு போடுறேன் சார், நீங்க ஒரு மூன்று மாடி தேடி வந்து என்னை பார்த்தீங்கன்னு சொன்னார். அப்ப சாதாரணமாக இருந்த நடிகர் அவர். ஆகையினால இது தேர்தல் ஆணையத்தினுடைய மெத்தனமாக இருக்குது. இது ஏதோ அரசியல் கட்சியினுடைய சூழ்ச்சியாக கூட இருக்கலாம் என்ற காரணத்தினால நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறோம். தேர்தல் ஆணையம் இன்னும் கூட நியாயமாக பாரபட்சம் இல்லாம மக்களுக்கான தேர்தல் ஆணையமாக இன்னும் இருந்திருக்க வேணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
எந்த நடிகர் சார் வாக்களிக்கலன்னு சொன்னாரு?
சூரி
சார், பலமுறை வாக்குச்சாவடி முகவர்களுக்கு சிறப்பு முகாம் வச்சாங்க. அப்போதான் அந்த பிஎல்ஓ நம்ம கட்சி சார்ந்த பிஎல்ஓ இல்லை அவங்களாம் ஏன் கவனிக்க தவறுனாங்க?
அதுதான் நான் திரும்ப சொல்றேன். பன்னிரெண்டு தேர்தலில் பன்னிரெண்டு வருஷமாக வாக்களிச்சிருக்காங்க. போன தேர்தலில் உள்ளாட்சி தேர்தலில் வாக்களிச்சிருக்காங்க, பாராளுமன்ற தேர்தலில் இருபத்தொன்னுல வாக்களிச்சிருக்காங்க. அவரே வீட்டுல இருக்காங்க, வீடும் மாறல. எப்படி அவங்க வாக்கு மட்டும் போகும்? அவங்க வீட்டுல முதல் தலைமுறை வாக்காளர் சேர்ந்திருக்காரு, அவருடைய வாக்கு மட்டும் இருக்கு. அவங்க வீட்டுல இருக்க அஞ்சு பேருடைய வாக்கு இல்லைன்னா என்ன அர்த்தம்? இதுல ஏதோ தவறு நடந்திருக்கு நாங்க சொல்றோம். அதை சரி பண்ண வேண்டியது தேர்தல் ஆணையம்.
வாக்கு இல்லாதவங்க யாருமே போராடல, வாக்கு போட்டவங்க தான் போராடி இருக்காங்க.
அது தவறான செய்திங்க. நான் இப்ப அந்த போராட்டத்துக்கு இப்ப நான் போட்டேன்னா உடனே என் கையில இருக்க மைய வட்டம் போட்டுட்டு இவர் ஓட்டு போட்டு, நான் ஓட்டு போட்டு நான் பதிவு செஞ்சிருக்கிறேன். நான் வந்து ஓட்டு போடாத மக்களுக்காக நான் வந்து குரல் கொடுக்குறேன். ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இல்லாதவங்களுக்காக நான் வந்து போராட்டம் பண்ண தயார். அதுக்கு என்ன தவறு இருக்க முடியும்? இதெல்லாம் பெரியசா ஆளுங்கட்சியினுடைய தொலைக்காட்சி தெரியும் யாருன்னு, அதுக்கு உடனே வட்டம் போட்டு அவங்களுக்கு வேற செய்தி இல்லை, ஆகையினால இதெல்லாம் செய்யறாங்க. அவங்க சட்டப்படி அவங்களும் ஊடகமும் சேர்ந்து இதுல போராடணும். இது நியாயமான வாக்காளருடைய கோரிக்கை. ஒவ்வொரு வாக்காளருக்கும் உரிமை இருக்கு. ஜனநாயகம் வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் வராரு, நான் எழுபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி வந்துட்டேன்றார் சூளைமேட்ல. என்னுடைய போன தடவை நான் போட்டேன், இதுக்காக தான் நான் வந்தேன், ஆனா எனக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்றாரு. இதெல்லாம் தேர்தல் ஆணையத்தினுடைய தவறு தானே.
இந்த வேலூர் தொகுதியில மன்சூர் அலிகான் மறைக்க போட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து காங்கிரஸ்ல இணைஞ்சிருக்கிறாங்க. பிரதமர் மோடியை வந்து ஒரு சாதாரண குடிமகன் வந்து சிறை கைது பண்ணி சிறையில் அடைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து.
மன்சூர் அலிகான் பத்தி எல்லாம் பேசி நம்ம தரத்தை நம்ம தாழ்த்தி கூடாது. ஏன்னா அவரு ரெண்டே பேரு கட்சியில இருந்தாங்க, அவரும் அவர் தலைவரும் பொதுச் செயலாளர். இவரா போய் யாருக்கிட்டயோ பேச போய் உடனே அந்த தலைவர் இவர் பொறுப்புல இருந்து அந்த தலைவர் எடுத்துட்டாரு. ஐயோ, எத்தனை பேர் அவங்க கட்சியில இருந்து, நானும் அவரும் தான் இருந்தோம், நான் அவரை நீக்கிட்டேன்றாரு. இவரு என் அவரு எனக்கு தலைவரே இல்லை, இப்ப நான் தலைவர் ஆயிட்டேன்றாரு. இது மாதிரி ஒரு ஜோக்கர் அவரு. அவரெல்லாம் போயிட்டு அவரை பத்தி சீரியஸா பேசி நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்ம பேச வந்திருக்கோம். அதனால இப்ப அவர் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துட்டாரு. இப்ப எங்க போய் சேரணுமோ அங்க போய் சேர்ந்துட்டாரு.